அய்யனார் கோயிலுக்கு படையெடுக்கும் பக்தர்கள் ஆடி அமாவாசையை முன்னிட்டு நெல்லை மாவட்டம் சொரிமுத்து அய்யனார் கோயிலுக்கு படையெடுக்கும் பக்தர்கள் அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நெல்லை மாவட்டத்தில் அணிவகுத்து நிற்கும் வாகனங்கள் மக்கள் அவதியா. பாபநாசம் செக் போஸ்டில் சுமார் 8 கிலோமீட்டர் தூரத்திற்கு. கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் செல்வராஜ் கூற இருக்கிறார். செல்வராஜ், தகவல்களை பதிவிடுங்க.
நிச்சயமாக நெல்லை மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உள்ள சொரிமுத்து ஐயனார் கோவில் என்பது காரையார் பகுதியில் உள்ளது. இந்த பகுதியில் ஆடி அமாவாசையை ஒட்டி திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி உள்ளிட்ட தென் மாவட்டங்களிலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் அங்கே சாமி தரிசனத்தை மேற்கொள்வார்கள். அதன்படி ஆடி அமாவாசை என்பது நாளை மறுதினம் கொண்டாடப்படுவதை ஒட்டி இன்று காலையிலிருந்து இன்று மாலை வரை இது வனத்துறைக்கு செல்வதற்காக தனியார் வாகனங்கள் அனுமதிக்கப்படுகிறார்கள். ஏனென்றால் சொரிமுத்து ஐயனார் கோவிலுக்கு முன்பாக ஒவ்வொரு குடும்பத்தினரும் தங்களுக்கு குடில் அமைத்து தற்காலிக கூரை மாறி அமைத்து அதில் அமர்ந்து அங்கேயே தங்கள் உறவினர்கள் மற்றும் சுற்று வட்டார பொதுமக்களுடன் கலந்து கொண்டு சாமி தரிசனத்தை மேற்கொள்வார்கள். அதற்காக இன்று காலையிலிருந்தே அம்பாசமுத்திரம், கல்லிடைக்குறிச்சி உள்ளிட்ட பல்வேறு பகுதியிலிருந்தும் அதே போல ஆலங்குளம், தூத்துக்குடி உள்ளிட்ட பல்வேறு பகுதியிலிருந்தும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் சொரிமுத்து ஐயனார் கோவிலை நோக்கி படையெடுத்து கொண்டு வருகிறது. கிட்டத்தட்ட 8 கிலோமீட்டர் தூரத்திற்கு அந்த பகுதி முழுவதுமே போக்குவரத்து என்பது மிக நெரிசலாக காணப்படுகின்றன. இங்கு செல்லக்கூடிய ஒவ்வொரு வாகனங்களும் நேரடியாக வனத்துறையினர் சோதனைக்கு பிறகுதான் அனுமதிக்கப்படுகிறார்கள். ஏனென்றால் அங்கே செல்லக்கூடிய பொதுமக்கள் யாரும் பிளாஸ்டிக் பொருட்கள் எதுவும் பயன்படுத்தக்கூடாது, பிளாஸ்டிக் பைகளை முற்றிலுமாக தவிர்க்கப்பட வேண்டும் என மாவட்ட நிர்வாகம் என்பது ஏற்கனவே தெரிவித்திருந்தது. அதன்படி ஒவ்வொரு வாகனங்களும் சோதனைக்கு பிறகுதான் சொரிமுத்து ஐயனார் கோவிலுக்கு அனுமதிக்கப்படுகிறார்கள். இன்று ஒரு நாள் மட்டும் தனியார் வாகனங்கள் அங்கே அனுமதிக்கப்படுவதை ஒட்டிதான் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான வாகனங்கள் நீண்ட வரிசையில் நின்று கொண்டிருக்கிறது. நாளை வரக்கூடிய பக்தர்கள் நேரடியாக அம்பாசமுத்திரம் அருகே உள்ள அகஸ்தியர்பட்டியில் அந்த தனியார் வாகனங்களை அனைத்தும் அந்த இடத்தில் அமர்த்தப்பட்டு அதன் பிறகு அங்கிருந்து அவர்கள் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. அந்த பேருந்துகள் மூலம் மட்டும்தான் அந்த கோவிலுக்கு செல்ல முடியும். இவர்கள் செல்லக்கூடிய அவர்கள் இன்று அவர்கள் தங்களுக்கு அந்த பகுதியில் தற்காலிக கூரைகள் அமைத்து தங்களுடைய அங்கு அமர்ந்து கொள்ளலாம். மேலும் வருகின்ற ஆடி அமாவாசை என்று 4ஆம் தேதி அன்று அவர்கள் நேரடியாக அந்த கோவிலில் சாமி தரிசனம் செய்துவிட்டு 5ஆம் தேதி வரை அங்கு அந்த கோவிலுக்கு அருகே உள்ள தற்காலிக கூரைகள் அமைத்து தங்கலாம். அதற்கு பிறகு 6ஆம் தேதி அன்று அனைவரும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியிலிருந்து கீழே இறங்கிவிட வேண்டும் எனவும் வனத்துறையினர் தங்களுடைய தகவலை தெரிவித்துள்ளார்கள்.
தகவல்களுக்கு நன்றி செல்வராஜ்.